அனைவருக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாண்பு மாண்புமிகு ஜனாதிபதி ஜனாதிபதி அவர்களுக்கு அறிய தருகின்ற ஒரு விடயம் என்னவென்றால், இவர் இந்த இந்த இடத்தில் நிற்கின்ற அனைவரும் அவசியமாக செய்ய இந்த நிதி உதவி செய்ய செய்ய தேவையான ஆட்கள். இதுக்குரிய ஆதாரம் வீடியோ சகலதும் அவங்க அவங்ககிட்ட இருக்கி அவங்க மீடியாவுக்கு கொடுத்திக்காங்க அவ்வளோ அவ்வளோத்தையும். இது உங்களோட உங்களோட கண் பார்வைக்கு வந்து சேரும்போது இதுக்குரிய நடக்க நடவடிக்கையை நீங்கள் கட்டாயம் எடுத்து கொடுக்கணும். மற்றது வந்து என்னன்னு சொன்னால், ஒரு கிராமத்தில் வந்து ஒரு கிராமத்தை அபிவிருத்தி செய்கிறது வந்து முக்கியமான மூணு பேர், சரியா? ஒன்று டிஎஸ், அடுத்தது வந்து கிராம உத்தியோகத்தர், அடுத்தது அபிவிருத்தி உத்தியோகத்தர். இந்த மூணு பேரும் ஒரு கிராமத்தை அபிவிருத்தி செய்யணும். எனக்கு இந்த நான் பிறந்து முப்பத்தி ரெண்டு வருஷ காலமாக இந்த பாவக்குளன்ற கிராமம் இப்படியே தான் இருக்கு. இதுக்கு இதுக்கு முன்னுக்கு எத்தனையோ ஜிஎஸ் வந்துட்டாங்க, எத்தனையோ அபிவிருத்தி உத்தியோகத்தர் வந்துட்டாங்க, இப்படியே தான் இருக்கு.
எல்லாமே அப்படிதான்.
ஏன்னு சொன்னா அவங்க வார ஆட்கள் முழு பேரும் முதல்ல இங்க ஜிஎஸ் ஜிஎஸ் ஆபீஸுக்கு நாங்க வந்து பார்த்தா ஜிஎஸ் இருக்காரு, ஜிஎஸ்ஐ சுத்தி ஒரு நாலு பேர் இருக்காங்க. அப்ப ஜிஎஸ்ஏ ஜிஎஸ் வாயால சொல்றாரு, ரெண்டாவது ஜிஎஸ்ட போய் பாத்தீங்கன்றார், சரியா? DO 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 வந்து பார்த்தா DO ஆபீஸ்ல இல்லை. கேட்டா ஆனா ஒரு பொம்பளை உள்ளுக்க இருக்கி.
அவங்கிட்ட பாத்தீங்க
கேட்டா சொல்றாங்க அது ரெண்டாவது டிஓவா, அது ரெண்டாவது டிஓவா. அப்ப அரசாங்கத்தால இவங்களுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா டிஓவும் எக்ஸ்ட்ரா கிராம ஜிஎஸும் கொடுத்து இவங்களை ஊருக்குள்ள வச்சு செய்ய சொல்றாங்க. அப்ப பின்னால இருக்கிற ஆட்கள் அவங்களுக்குள்ளேயே முடிவெடுத்து அவங்களாவே இதை செஞ்சு அவங்களாவே இதை இதுங்கிறாங்க. இப்படியாப்பட்ட ஒரு உத்தியோகத்தர், உத்தியோகத்தர்ன்றது வந்து மக்களுக்கு சேவை செய்யணும், விளங்குதா? சேவை செய்யறதுக்கு தான் மக்கள்ற காசுல தான் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, விளங்குதா? மக்கள் வரி கட்டுற காசு, மக்கள் இது இதால தான் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. அப்ப அவங்களோட சம்பளத்தை எடுக்கிற உத்தியோகத்தர்மார் என்ன செய்யணும்? அவங்களுக்கு போற வாரத்துக்கு பெட்ரோலுக்கு செலவுக்கு காசு கொடுக்குறாங்க, எல்லாத்துக்கும் அரசாங்கம் செய்யுது. அப்ப சரியா நேர்மையா அது யாருக்கு கிடைக்கணும் யாருக்கு கிடைக்க கூடாது. இந்த இப்ப இந்த இந்த இதுல காய்ச்ச இந்த புள்ள வந்து எனக்கு தெரிஞ்ச காலத்துல இருந்து இந்த வீட்டுக்கு வீடு ஒண்ணுக்காக வேண்டி இந்த புள்ள எத்தனை வருஷ காலமா போராடுது. ஆனா இது வரைக்கும் இந்த புள்ளைக்கு ஒரு வீடு இல்லை. இந்த புள்ள சென்னை முழுக்க உண்மை. போன வருஷம் மழையில இந்த புள்ள இருந்த கொட்டில் அப்படியே இடிஞ்சு தரமாட்டமாயி, விளங்குதா? அப்ப இந்த ஊர்ல ஊர்ல உள்ள பெரிய பெரிய ஆட்களுக்கும் அதை பத்தி ஒன்றும் விளங்குற இல்லை.
எங்களுக்கு அவ்வளவு
அவங்களும் அதை பத்தி யோசிச்சு இருக்கிற உத்தியோகத்தர்மார். இப்ப இங்க இந்த முறை இருந்த எங்கட உத்த கிராம சேவையாளர் வந்து எங்கட ஊராள், எங்கட ஊரை பிறந்தவர், எங்க இந்த ஊர்ல பிறந்தவர், இந்த ஊர்ல வளர்ந்தவர். இந்த புள்ள இந்த இந்த புள்ள ஒரு வயசு புள்ளைய மூணு நாலு நாளா கட்டில தூக்கி வச்சுட்டு வீடியோ வச்சுக்க ஆதாரம் இந்த புள்ளைக்கு போட்டு கொடுக்க இல்லை. ஏன் புட்டியில உள்ள இதுக்கு போட்டு கொடுத்திக்காங்க. அப்ப இந்த ஜிஎஸ் செஞ்சது சரியா? இது ஜிஎஸ் செஞ்சது சரியா? எனக்கு எனக்கு சார் எனக்கு போன வருஷம் எனக்கு வாழ்வாதாரம்னு சொல்லி எனக்கு மாடு மாடு கொடுத்தாங்க. அந்த மாட்டில் வந்து சரியா இவ்வளோ பேரும் பாதிக்கப்பட்டாங்க. அந்த மாட்டு லிஸ்ட்டில் வந்து என் பேர் வந்தது. என் பேர் வந்து என்ன நான் கொடுத்த ஃபோனில் என் ஃபோன் நம்பரில் அவள் கோல் DO கோல் அடிச்சிக்கா, என் ஃபோன் வேலை செய்யலை. அந்த டைம் அந்த டைம் என் ஃபோன் டிஸ்பிளே ஓஃப் ஆகி கிடந்த வேலை செய்யலை. என் ஃபோன் வேலை செய்யலைன்றதுக்காக என் வாழ்வாதாரத்தை இன்னொரு ஆட்களுக்கு வெட்டி கொடுத்து போட்டிக்கிட்டான். அதை அதை நான் போய் அதை போய் அதை போய் டிஎஸ் டிஓட்ட போய் கேட்டதுக்கு எனக்கு ஃபோன் வேலை செஞ்சால் நான் வேலை செய்வேன், இல்லாட்டி நான் என்ன நான் ஒன்றும் செய்ய இயலாது இப்படின்ட்டு அவ அவ சொன்னாங்க. அப்போ அதுக்கு பிறகு நான் இதை அந்த ஆத்திரத்தை இந்த கவலையும் தாங்க இல்லாமல் நான் ஒரு லெட்டர் ஒன்று எழுதி டிஎஸ்சிக்கு கொண்டு கொடுத்தேன். செட்டியோலம் டிஎஸ் ஆஃபீஸுக்கு போய்ட்டு டிஎஸ்கிட்ட கொண்டு கொடுத்தேன். டிஎஸ்கிட்ட கொடுத்த ஒரே காரணத்துக்காக அண்டு தொடக்கம் இன்று வரை எனக்கு எதுவுமே இல்லை.
சொல்லுங்க, கரண்ட்லயும் பேர் வந்து இப்ப மாத்திட்டாங்க.
ஏ கரண்டு கரண்டுக்கு பேர் இந்த இந்த புள்ள வச்சுக்கு இன்னொரு ஒரு வயசு ஒரு வயசு புள்ள வீட்டை இருக்கு.
நாலு புள்ளையில வச்சுட்டு சின்ன பிள்ளை
நாங்கள் நாலு அஞ்சு பேர் ஆக்கள் குடும்பத்தில் இருக்கோம். இன்று வரையும் எனக்கு ஒரு மாதம் ஒன்றுக்கு லாமன காசு மட்டும் ஏழாயிரம் எட்டாயிரம் வேணும் ஒவ்வொரு நாளும் லாமனை பாவிக்கிறதுனா.
DO வந்து பார்க்க இல்ல. ஊட்ட வந்து பாருங்கன்னு சொன்னதுக்கு அவ வந்து பார்க்க இல்ல.
சரியா? இது வரைக்கும் இது வரைக்கும் இது வரைக்கும் எங்கட வீட்டுல வந்து இந்த கிராம ஜிஎஸ்ஓ டிஓஓ
இது வரைக்கும் வர இல்ல.
யாரும் வந்து பார்க்க இல்ல.
யாருமே வந்து எங்கட வீட்டை வந்து பார்த்ததே கிடையாது. சரியா? ஆகவே இது மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கு இந்த வீடியோ போய் சேரும் சேர்ந்த உடனே இதுக்குரிய நடவடிக்கை இவ இவங்களுக்கெல்லாம் இப்படி இப்படி ஒரு சேவை செய்யறதுக்குரிய அதிகாரத்தை யார் கொடுத்தது? இந்த அரசாங்கம் ஜனாதிபதி இந்த நாட்டை வந்து பெரிய ஒரு வளத்துக்கு கொண்டு வரத்துக்கு மிகவும் கஷ்டப்படுறார். அப்ப இப்படியாப்பட்ட உத்தியோகத்தர்மார் அவர் சரியா தான் செய்கிறார். சகல விஷயமும் அவர் சரியா தான் செஞ்சுட்டு போயிட்டு இருக்கார். மக்கள் இந்த இந்த ஸ்ரீலங்காவில் உள்ள மக்கள் அனைவரும் அவருக்கு சல்யூட் அடிக்கிறாங்க. அப்படி ஒரு சேவை அவர் செஞ்சுட்டு இருக்கார். ஆனா அவருக்கு கீழே இந்த உள்ள இந்த உத்தியோகத்தர்மார், அடிமட்ட உத்தியோகத்தர்மார் இருக்கலாம், இவங்களால தான் இந்த அரசாங்கத்தில பேர் கெட்டு போகுது, அரசாங்கத்தில இது கெட்டு போகுது. ஆகவே இதுக்கு சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கணும், சரியான ஒரு முடிவு எடுக்கணும். இதை எடுக்க தவறுமா இருந்தால் நாங்க இதுக்கு மேலேயும் போராடுறதுக்கு நாங்க ரெடி.
எடுக்க வரைக்கும் நாங்க ரெடி.
இதுக்கு மேலேயும் நாங்க போராட ரெடி.
அரசு அரசியல் செல்வாக்களை தான் ஜிஎஸ்ஆ வந்தது.
ஆ அரசியல் அரசியல் அந்த இந்த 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 பதவிகளை எடுத்ததுக்கு காரணம் வந்து அவங்க அவங்களோட அரசியல் செல்வாக்கை வச்சு தான் அவங்களை எடுத்து எடுத்து
இவங்கெல்லாம் படிப்பு இல்லாம வந்தாக்களுக்கு தெரியாது.
படிப்பை வச்சு
போட்டு இப்போ இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் இப்படி ஒரு கஷ்டத்தையும் இப்படி ஒரு இப்போ இவ்வளோ காலத்துக்கு இந்த பாவகுளத்தில் இப்படி ஒரு மீடியா வந்ததும் இல்லை, இப்படி ஒரு போராட்டம் வந்ததும் இல்லை.
இவ்வளவு நடக்கவே இல்லை.
இது நடக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் அவ்வளோ பேருக்கு ஆதங்கம் ஆதங்கம் ஆதங்கத்தின் காரணமாக தான் இவர்கிட்ட வந்து நிற்காங்க. ஆகவே இது மன ஜனாதிபதி அவர்களுக்கு போய் சேரும்போது இதுக்குரிய நடவடிக்கையை அவர் கட்டாயம் இதுக்கு எங்களோட எங்களோட மக்களுக்கு இதை செஞ்சு தர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
எடுக்கணும் என்று.
வணக்கம்.